Hi guys, welcome to all. இன்னைக்கு இந்த செஷன் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சிம்பிளிஃபிகேஷன் சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எந்த அளவுக்கு பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்மளால என்ன பண்ண முடியும், பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய ஃபார்முலாஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதில் ஷார்ட்கட் ஈஸி வேல நம்ம எப்படி இந்த A plus B the whole square, A plus B the whole cube அதுக்கான ஃபார்முலாஸை பார்க்க போகிறோம். ஸோ கவனிங்க, நம்ம எப்படி ஃபர்ஸ்ட் நீங்கள் ஃபார்மேஷன் பண்ணணும்னா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்ல கண்ணு ஒன் நீங்கள் போட்டுக்கோ. திரும்ப என்ன பண்ண, ரெண்டு ஒன், இதை பார்க்கவே முக்கோணம் போல இருக்கா? அடுத்து கவனி, இன்னொரு ஒன்னு போட்டுக்கோ. இந்த ரெண்டு ஒன்னையும் நீ ஆட் பண்ணா நமக்கு டூன்ற வேல்யூ கிடைக்குமா? ஓகே, ஸோ டூ, திரும்ப என்ன பண்ண, ஒன். நீ எழுதும் போதே உனக்கு ட்ரையாங்கிள் ஷேப் தான் வரும். அடுத்து கவனி, இன்னொரு ஒன். அடுத்த ஸ்டெப்ல ஆக்சுவலி இது எதுக்காக வரும் அப்படின்னு பார்த்தோன்னா A plus B the whole ஸ்கொயர்ன்றதுக்கு வரும். ஸோ அடுத்து கியூபுக்கு பாருங்க, இது ரெண்டையும் நீ ஆட் பண்ணா உனக்கு த்ரீன்னு வரும். திரும்பி இந்த டூ அண்ட் ஒன்னை ஆட் பண்ணணும் த்ரீ கண்ணு, திரும்ப ஒன். இந்த மாதிரி டில் the five வரைக்கும் நான் என்ன பண்ணிருக்கேன், இங்க உங்களுக்கு எழுதியிருக்கேன். ஓகேவா? ஸோ அதை தொடர்ந்து நம்ம என்ன பண்றோம், ஒவ்வொரு ஸ்டெப்லயுமே ஏபி நீங்க ஆட் பண்ணணும். நம்ம ஃபார்முலாக்கு என்ன தேவை, ஏபி தேவை இல்லையா? ஸோ எல்லா நம்பர் கூடயும் ஏபி போட்டுக்கோ. இங்க சைன் பிளஸ்ஸா இருந்ததுன்னா உள்ளேயும் நமக்கு பிளஸ் தான் வரும். புரியுதா? ஸோ கவனி, அடுத்து என்ன பண்ணணும், இதை மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னா இல்ல. ஸோ அதுக்கு அடுத்த ஸ்டெப் அப்படியே கவனிக்கணே. நம்ம பவர் வேல்யூஸ் அப்ளை பண்ணோம் இல்லையா? ஜீரோ எங்க எங்க வருது, ஒன் எங்க வருதுன்னு பார்க்கணும்ல. ஸோ எப்பவுமே நம்ம பி கிட்ட இருந்து தான் நீ ஜீரோ போட ஆரம்பிக்கணும். ஜீரோ இங்க போட்டுக்கோ. அடுத்து என்ன பண்ணணும், பிக்கு ஒன் போடணும். திரும்பி அங்க இருந்து அப்படியே ரிவர்ஸ்ல வா, A power zero and A power ஒன்னு. திரும்ப என்ன பண்ற, அடுத்த ஸ்டெப் இது வந்து A plus B the whole square ஒன்னுக்கான formula. So அடுத்து கவனி, A plus B the whole ஸ்கொயருக்கான formula எழுத போறோம். இங்க ஜீரோ பி கிட்ட இருந்து நம்ம ஜீரோ போட ஆரம்பிக்கணும். B power zero, B power ஒன்னு, பி பவர் டூ. திரும்பி அப்படியே ரிவர்ஸ்ல ஏ பவர் ஜீரோ, ஏக்கு நம்ம செகண்டா தான் வேல்யூ கொடுக்கணும், பிக்கு தான் ஃபர்ஸ்ட் வேல்யூ கொடுக்கணும். ஓகே, ஸோ அதன்படி A power zero and A power one. So அடுத்தது என்ன பண்ற, திரும்ப இங்க இருந்து என்ன பண்றோம், பிக்கு பவர் வேல்யூ கொடுக்க போறோம். B power zero, B power one and B power two, B power three. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா A plus B the whole கியூபுக்கான formula. So அடுத்து கவனி, என்ன பண்ணோம், ரிவர்ஸ்ல ஏல இருந்து A power zero and A power one, A power two and A power three. புரிஞ்சுதா? ஸோ அதே போல திரும்பி இங்க என்ன பண்றோம், பிக்கு வேல்யூ கொடுக்க போறோம். B power zero, B power one, B power two and B power three and B power four. Clear? So திரும்ப என்ன பண்றோம், ரிவர்ஸ் ஆர்டர்ல வரும். ஓகே, இங்க A power zero, A power one and A power two and A power three, A power four. திரும்ப இங்க பிக்கு வேல்யூ கொடுங்க. A B power zero, B power one, B power two, B power three, B power four and B power five. So reverse ஆர்டர்ல திரும்பி கண்ணு zero, one, two, Three four five. சரி, இதுல வந்து நீங்க என்னடா இது ஜீரோ ஒன்னா இருக்கு, இந்த ஃபார்முலாவுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை நீ பார்க்கலாம். என்ன பண்ணணும் அப்படின்னு நான் சொல்றேன், நல்லா கவனி. இந்த A plus B the whole square இதுக்கு நீ எப்படி எடுத்துக்கணும், எங்கெல்லாம் பவர் ஜீரோ இருக்கோ அதை அப்படியே விட்டுரு. அதே போல எங்கெல்லாம் ஒன் இருக்கோ அதுக்கு நீ பவர் மென்ஷன் பண்ண வேண்டாம். கிளியர்? ஸோ இங்க கவனி, அப்ப என்ன இருக்கீங்க, ஏ பவர் ஒன் இருக்கா, அதை என்ன பண்ணணும், மேல பவர் மென்ஷன் பண்ண தேவையில்லை. அடுத்து என்ன பண்ணணும், இங்க பி பவர் ஒன் இருக்கா, இந்த ஜீரோ இருக்க ரெண்டையுமே விட்டுருங்க. அப்ப பி, இதுதான் இதுக்கு ஆன்சர். அடுத்து A plus B the whole square இருக்கா, இதுக்கு பாருங்க இந்த ஜீரோ இருக்கிறதெல்லாம் விட்டுருக்கண்ணே, இங்க ஒரு ஜீரோ இருக்கு, ஏ பவர் ஜீரோ, இங்க பி பவர் ஜீரோ. அப்ப என்ன எழுதணும், A square plus two A B plus B square. புரியுதா? இதே மாதிரி தான் நீங்க எல்லா ஸ்டெப்புக்கும் எழுதணும். கிளியர்? ஸோ இதெல்லாம் டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.